திமுக அமைச்சர் தனது துறைக்கு நிதி இல்லை, என்னால் ஒன்னும் பண்ண முடியாது என பேசியிருப்பது திமுக வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது மட்டுமல்லாமல் ஸ்டாலின் முக்கிய முடிவு எடுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. திமுகவின் மூத்த அமைச்சரும் முக்கிய அமைச்சருமாக இருந்த PTRPalanivelThiyagarajan பேசியதுதான் தற்போது அரசியலில் சலசலப்பை கொடுத்துள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. துறை வாரியான மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. சட்டசபையில் வினாவிடைகள் நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளித்தனர். இன்று சட்டமன்ற கூட்டத்தில் தனது தொகுதி மேம்பாடு குறித்து அதிமுக MLA Jayaseelan கேள்வி எழுப்பினார். அதிமுக MLA பொன் ஜெயசீலன், எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கான எந்த நிறுவனங்களும் இல்லை. எனவே எனது தொகுதியில் சிறிய தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை அமைத்து தருவதற்கு அரசு முன்வருமா என்பதை அறிய விரும்புகிறேன் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த துறை சார்ந்த பழனிவேல் தியாகராஜன், இந்த கூட்டத்தொடரிலேயே என்னுடைய துறையில் இருக்கின்ற சிக்கல்களை நான் கூறியிருக்கிறேன். நிதியும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களைப் போல எல்லா தகவல் தொழில்நுட்ப பூங்காங்களும் எங்கள் தகவல் தொழில்நுட்ப துறையில் செயல்படுவதில்லை. தொழில் பூங்காக்களில் சிறு பகுதி மட்டுமே தகவல் தொழில்நுட்பத்துறை வசம் இருக்கிறது. Tidel park, neo tidal park போன்றவைகள் தொழில்துறை வசம் இருக்கும் அசாதாரண நிலையே 20 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தொடர்கிறது. எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கிறதோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன். எங்களிடம் அது இல்லை என்று கூறினார். அமைச்சரின் இந்த பதிலை கொஞ்சம் கூட எதிர்பாராத சபாநாயகர் Appavu, இது எல்லாம் உள்ளுக்குள்ளே முதல்வரிடம் பேசி முடிவெடுக்க வேண்டியது, பாசிட்டிவாக பதில் சொன்னால் எம்எல்ஏக்களுக்கு நன்றாக இருக்கும் என தெரிவித்தார். இதனால் சட்டசபையில் சலசலப்பு ஏற்பட்டது. இந்த பேச்சு எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமாக இருந்தாலும் திமுகவினர் சிலர் என்னதான் நமக்கு மாற்று கருத்து இருந்தாலும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் செயலை ஏற்க முடியாது. பிரச்சனை இருந்தால் அமைச்சரவை கூட்டத்திலோ அமைச்சரவை தலைவர் அவரே கட்சித் தலைவர் முதல்வரிடம் பேச வேண்டும். இதுபோன்று பொதுவெளியில் பேசி என்ன சாதிக்கப் போகிறார்? பேசு பொருளாக்குகிறார். இது அமைச்சர் பதவிக்கும் அவருக்கும் அழகல்ல. சட்டசபையில் பதிவு செய்வது ஆவணப்படுத்துதலாகும், மற்றவர்களுக்கு சங்கடமாகும் என தெரிவிக்கின்றனர். மேலும் ஸ்டாலின் இந்த பேச்சுக்கு கண்டித்து மட்டுமல்லாமல் ஏற்கனவே வெளியான PTR audio காரணமாகத்தான் அமைச்சர் பதவி மாற்றப்பட்டது. இப்போது இந்த பேச்சால் முதலமைச்சர் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் விரைவில் ஒரு அமைச்சரவை மாற்றுதல் எதிர்பார்க்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதுவரை தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தான் சட்டசபையில் திமுகவுக்கு எதிரான கருத்து தெரிவித்தார். இப்போது PTR பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.